சமீபத்துல ஒரு இன்டர்நேஷனல் ஜேர்னல்ல, ஒரு மெடிக்கல் ஜேர்னல்ல டாக்டர் அமலோபநாதன் ஒரு மிக முக்கியமான கட்டுரை எழுதியிருக்கிறாரு. Why does Tamil Nadu oppose national eligibility cum entrance test அப்படின்னு சொல்லி யூஜி நீட்டுக்கு ஒரு 4 பக்கம். இது வந்து peer reviewed article. இதுல டீடைல்ஸ் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் காணாமல் போகும் என்பதுதான். எனவே பொது சுகாதாரத்துறையில ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக விளங்கிய பேராசிரியர் அமலோபநாதன் அவர்கள், மருத்துவர் அமலோபநாதன் அவர்கள் இந்த தலைப்பில பொது சுகாதாரத்துறைக்கு எவ்வாறு நீட் என்பது ஒரு அச்சுறுத்தல் என்ற தலைப்பில் பேசுவதற்காக அழைக்கின்றேன்.
பேரன்பு மிக்க அன்பு நண்பர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் எனது நண்பர்களே, இங்கே இந்த இனிய காலை வேளையில் இந்த ஆழமான கருத்தரங்கத்திற்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து நண்பர்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். பொது கல்விக்கான மாநில மேடை இந்த கருத்தரங்கை ரெண்டு பகுதியாக வைத்திருக்கிறார்கள். ஒன்று நீட் பற்றி, இன்னொன்று தேசிய கல்விக் கொள்கை பற்றி. எனக்கு தேசிய கல்விக் கொள்கை பற்றி அதிகம் தெரியாது, ஆனால் நீட் பற்றி அதிகம் தெரியும். நீட் பற்றி ஏன் அதிகம் தெரியும் என்றால், ஒன்று, நான் மருத்துவக் கல்லூரியில் கிட்டத்தட்ட 30 வருடம் பேராசிரியராக இருக்கேன். ஸோ மருத்துவ மாணவர்களை ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து அவங்க எம்சிஹெச் வரைக்கும் நான் பார்த்துட்டேன். ரெண்டாவது, பொது சுகாதாரத்துறையில் நான் இருந்திருக்கேன். மக்களுக்கு நம்மளுடைய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு துறையில் இருந்திருக்கேன். அதை விட மூணாவது, இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நான் கொஸ்டின் செட் பண்ணியிருக்கேன். ஸோ பிரின்ஸ் கஜேந்திர பாபு சொன்ன ஒரு விஷயத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். தம்பி, எனக்கு கூட டீ வேணும்ப்பா. என்னன்னா, ஒரு கேள்விக்கு வந்து தியரட்டிக்கல் பிசிக்ஸ் கேள்வி பதில் சரியா தவறா என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஐஐடி டைரக்டர் தான் தேவை என்றால், அப்ப இந்த எக்ஸாம் ஐஐடி டைரக்டரே எழுத சொல்லலாம். நீங்க 10வது 12வது படித்த மாணவர்கிட்ட கேட்கிற கேள்விக்கு ஐஐடி டைரக்டராலேயே சரியா பதில் சொல்ல முடியும்னா, இந்த பரீட்சை சிஸ்டம் எவ்வளவு முட்டாள்தனமான சிஸ்டம்ன்ற நீங்க புரிஞ்சுக்கணும். உதாரணமா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் செட் பண்ணும்போது அதனுடைய எய்ம் என்னன்னா, உங்களுக்கு என்ன தெரியுன்றதை டெஸ்ட் பண்றதே கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியாது, உங்களை எப்படி எலிமினேட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் டெஸ்ட் பண்றது. 100 கேள்வி இருந்தால் நாங்கள் ஒரு 80 கேள்வி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கேள்வி. அதில் 20 கேள்வி ஆக்சுவலாக எங்களுக்கே தெரியாது. நாங்கள் புத்தகத்தெல்லாம் தராவி கிளவி தேடி ஈடி எடுத்து ஏதோ ஒரு மூலையில இருந்து எடுத்து போடுவோம். அந்த கேள்வி வச்சா நாங்கள் கூட ஃபெயில் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த கேள்வி எனக்கே தெரியாத கேள்வியை எனக்கு மாணவனா கூட இல்லாமல் மாணவனா வரப்போறவன் அவனுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணுன்றதுக்கு எந்த ஒரு அநியாயம் யோசிச்சுக்கோங்க. நீங்க இந்த நீட் மருத்துவ எக்ஸாம் வந்து பல விதங்களை நீங்க அணுகலாம். ஒன்று வந்து நீட்ல நடந்த இந்த முறைகேடல்கள், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது, கொஸ்டின் பேப்பரை பணத்துக்காக வித்தது, பெரும் புள்ளிகள் அதில் இன்வால்வ் ஆனது, இது ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்கேண்டலாக இருக்கிறது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி எந்த கொஸ்டின் வைக்கணுன்றே தெரியாம மக்கள் வந்து கொஸ்டின் செட் பண்ணி அதுல லட்சக்கணக்கான மக்கள் வந்து 6வதுல இருந்து 12வது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராங்க. 6 வருஷம் ப்ரிப்பேர் பண்ற மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான கொஸ்டின் வச்சு பதில் கேட்டு அந்த பதில் சரியா தவறான உங்களுக்கே தெரியாம அதுல லட்சக்கணக்கானவங்களை ட்ரெயின் பண்ணி அதுல ஒரு லட்சம் பேரை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அது என்ன முறைன்னு தெரியல. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உதாரணமா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல உங்களுடைய நார்மல் பிபி என்னன்னு நாங்கள் கேட்க மாட்டோம். உங்களுடைய நார்மல் பிளட் ப்ரெஷர் என்னன்னு கேட்க மாட்டோம். நீங்க எல்லாம் சொல்லிங்க 120 80 120 70. உதாரணமா குழந்தைக்கு அந்த பிபி நார்மல் கிடையாது, 80 வயசு ஆளுக்கு அந்த பிபி நார்மல் கிடையாது. இன்னைக்கு ஒலிம்பிக்ல போட்டி போன அந்த வினேஷ் போகத்துக்கு அந்த பிபி இருக்காது. ஸோ நார்மல் பிபின்றது என்ன? அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது. ஆகவே இந்த மாதிரி முட்டாள்தனமான கேள்விதான் கேட்க மாட்டோம். நார்மல் பல்ஸ் ரேட் என்ன, நார்மல் டெம்பரேச்சர் என்ன, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமான கேள்வி. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து அசைக்க முடியாத உண்மையா இருக்கும். அந்த அசைக்க முடியாத உண்மையை வந்து உங்க புத்தகத்துல இருந்திருக்கணும். உங்களுக்கு அதை புரிந்து கொள்வதற்கான ஒரு பாட மனோநி, பாட நிலை, பாட கல்வி, பாட ஸ்கூலுக்கு சிலபஸ் இருந்திருக்கணும். அதுல இருந்து கேட்டு அந்த கேள்விக்கு அந்த மாணவருக்கு பதில் சொல்லலைன்னா நீங்க அவரை வந்து ஃபில்டர் பண்ணலாம். மாணவருக்கும் தெரியாது, கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணவருக்கும் தெரியாது, ஐஐடி ப்ரொஃபஸருக்கும் தெரியாது. இப்ப யாருக்கு தான் இந்த கேள்வி தெரியும்? இந்த கேள்வியை தெரியலன்னா அவன் வந்து டாக்டர் ஆக மாட்டாரா? இல்லை இந்த கேள்வி தெரிஞ்சாதான் அவன் டாக்டர் ஆக போறாரா? இது என்ன மாதிரி முறை தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இந்த நீட் என்ன செய்யுதுன்னு நீங்களே பார்த்தீங்க. கண்ணு மார்க்கை ரிவைஸ் பண்ணோனையும் 68 பேர் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினவங்க 30 பேர் அதாயிட்டாங்க. எவ்வளவு பேர் நாங்க 68 பேர்ல இருந்து 20 பேர் அதை தான்.
இதுலயே உங்களுக்கு தெரியுது இது இந்த சிஸ்டம் எவ்வளவு போகஸ் சிஸ்டம். மூணாவது, நீட்ல ஒரு கேண்டிடேட்டு எக்கச்சக்கமான மார்க் வாங்கி குவாலிஃபை ஆயிடுறாங்க, ஸ்கூல்ல ஃபெயில் ஆயிடுறாங்க. ஃபெயில் ஆனதோட மட்டும் இல்லை, அவங்கள குவாலிஃபைங் எக்ஸாம்னு மறுபடியும் ஸ்கூல் எக்ஸாம் வைக்கிறாங்க, ரெண்டாவது தடவையும் ஃபெயில் ஆயிடுறாங்க. ஒரு மாணவர் ரெண்டு தடவை ஸ்கூல்ல ஃபெயில் ஆகிறவருன்னா அவர் ஸ்கூல் பாடம் கொஞ்சம் கூட படிச்சதில்லைன்னு அர்த்தம் இல்லைங்களா? ஒரு முறை ஃபெயில் ஆனால் ஏதோ ஜுரம் வந்துருச்சு, சளி பிடிச்சிருச்சு, அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ரெண்டு கான்சிக்யூட்டிவ் எக்ஸாம்ஸ்லயும் அவர் ஃபெயில் ஆகிறாரு, ஆனால் நீட்ல மட்டும் குவாலிஃபை ஆகிறாருன்னா பள்ளி பாடம் வந்து உங்களுக்கு நீட்டுக்கு தேவையே இல்லைன்னு ஆயிடுச்சு. பள்ளி பாடம் தேவையில்லைன்னா உங்களுக்கு பள்ளிக்கூடமே தேவையில்லை, எல்லா பள்ளிக்கூடங்களையும் இழுத்து மூடிடலாம். அதுக்கு தான் நான் கேட்கிறேன், நீங்க கேட்கிற கேள்வி தான் நானும் கேட்கிறேன். அப்புறம் என்னத்துக்கு பள்ளிக்கூடம், அப்புறம் என்னத்துக்கு வாத்தியார்கள், அப்புறம் என்னத்துக்கு பாடம், அப்புறம் என்னத்துக்கு பிளே கிரவுண்ட்? இதை நம்ம பேசுற இடம் வந்து ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து நம்ம பேசுறோம். இந்த பள்ளிக்கூடத்துல பாரதியார்லாம் பேசியிருக்கிறதா நான் இப்பதான் கேள்விப்பட்டேன். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பள்ளி. 6வதுல இருந்து 12வது வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கே ஒரு நாள் கூட போகாம டியூஷன் கிளாஸ்ல உட்காந்து மார்க் வாங்கி அவன் டாக்டர் ஆயிடுவான். அவன் டாக்டர் ஆனா அவனுடைய அப்பா அம்மா வந்து சந்தோஷப்படலாம். ஆனா அந்த குழந்தையினுடைய இளமை என்ன ஆகுது அதை யோசிச்சு பார்த்தீங்களா யாராவது? 6வதுல இருந்து 12வது வரைக்கும் எதுவுமே அவனுக்கு தெரியாது. பக்கத்துல யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது. பல மாணவர்களோட கலந்து பழகிறது, விளையாடுறது, சண்டை போடுறது, ஓடி பிடிச்சி விளையாடுறது போன்ற ஒரு இன்பமும் அனுபவிக்காத ஒரு இளமை என்ன இளமை? அந்த பசங்களுக்கு பிளே கிரவுண்ட்னா என்னன்னு தெரியாது. சட்டையா அழுக்காவாது, கீழே விழுந்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இளமையை வந்து இந்தியா முழுக்க உள்ள லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் கொடுக்கறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பது எனக்கல்ல உங்களுக்கல்ல, தெருவில் போற காமன் மேன கூட தெரியும். இதுதான் கல்வி முறையா? நாம என்னத்தை ரீச் பண்ணணும்னு நினைக்கிறோம்? நல்ல ஆரோக்கியமான இளைஞர்களுக்கான உருவாக்கணும்னு ஒவ்வொரு அப்பாவும் அம்மாவும் யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஆரோக்கியமான குழந்தைகளை உருவாக்குறதுக்கு இந்த சமுதாயம் அலோவ் பண்ணுதா? இங்கிலீஷ் வந்து இந்த சிங்கிள் ட்ரிக் போனின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஒன்று தான் உங்களுக்கு பண்ண தெரியும், வேற எதுவும் பண்ண தெரியாது. சிங்கிள் ட்ரிக் போனின்னு இந்த மேஜிக் ஷோல குதிரை வந்து ஒரே ஒரு ட்ரிக் மட்டும் பண்ணும், அது வேற எதுவும் தெரியாது. அந்த மாதிரி நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சும்மா ஒரு மூச்சு விடுற ஒரு ஜீவன்களாக நாம் வந்து இந்த நாட்டினுடைய இளம் பெண்களையும் இளைஞர்களையும் நம்ம மாற்றிக்கொண்டிருக்கிற அவலம் வந்து இந்த நீட் நாள் தான் நிகழுது. இந்த ஒரு காரணத்துக்காகவே நான் நீட்டை எதிர்க்கிறேன். இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அவங்க இளமையை திருப்பி கொடுங்க, அவங்க விளையாடட்டும்.
படிக்கட்டும், இலக்கியம் படிக்கட்டும், சரித்திரம் படிக்கட்டும், விஞ்ஞானமும் படிக்கட்டும், டாக்டராகவும் ஆகட்டும். உலகம் வந்து டாக்டர் மட்டும் அல்ல, ஒரு இன்ஜினியர் ஆகட்டும், ஆர்கிடெக்ட் ஆகட்டும், நல்ல டிராமாட்டிஸ்ட் ஆகட்டும், எல்லாம் ஆகட்டும். அதையெல்லாம் விட்டு விட்டு உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரே ஆப்ஜெக்ட் ஒரே ஒரு எக்ஸாம். அந்த ஒரே ஒரு எக்ஸாம்ல நீ 720 மார்க் வாங்கிக்கணும். அதுக்காக நீ 6வது வகுப்புல இருந்து 12வது வகுப்பு வரைக்கும் என்ன பாடு படிச்சாலும் படின்ற ஒரு நிலைமைய, இந்த மாதிரி முட்டாள்தனத்தை எப்படி இந்த நாடு ஒத்துக்குச்சுன்னே எனக்கு புரியல. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த நீட் வர்றதுக்கு முன்னாடி வந்த டாக்டர்லாம் முட்டாளுங்களா? இப்ப நாங்களாம் நீட் எழுதல, நாங்களாம் முட்டாளுங்களா? இன்றைக்கு தமிழ்நாடு வந்து தலை சிறந்த ஒரு மருத்துவ தலைநகரமாக இருக்கிறது. உலகத்திலிருந்து பல பேர் வந்து தமிழ்நாட்டுல சிகிச்சைக்காக வராங்க. உங்களுக்கு ஒரு சிறிய நிகழ்ச்சி ஒன்று சொல்றேன். இது உங்களுக்கு சிரிப்பா இருக்கானா உண்மை. ஒரு வேற்று மாநிலத்தவர் சேர்ந்தவர், வைரங்கள்லாம் நிறைய பட்டை தீர்க்கிற ஒரு மாநிலம், இந்தியாவினுடைய பணக்கார மாநிலம், மிக பிரபலமான மாநிலம். அங்கிருந்து ஒருத்தர் ஒரு வைர வியாபாரி இங்க மாஸ்டர் ஹெல்த் செக்அப் வந்தாரு. சும்மா பேசிட்டு இருக்கும்போது, என்ன சார் உங்க ஊர்லயே மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது தானே, அதுக்காக ஐயோ டாக்டர் அவங்க டுபாகூர் பசங்க, அவங்கள நம்பவே முடியாது டாக்டர், நான் மெட்ராஸ்க்கே வந்து பண்ணிக்கிறேன். இப்படிதான் அந்த மாநிலத்தினுடைய நிலை இருக்கிறது. அந்த மாநிலத்துல தான் வந்து நீட்டை வச்சு கொண்டாடுறாங்க. நாம வந்து மக்களுக்கு தேவையான மருத்துவர்களை உருவாக்கணும். ஒரு மருத்துவ கல்லூரி இருக்குன்னு இல்லை, அந்த மருத்துவ கல்லூரியினுடைய ஃபங்க்ஷன் என்ன? வெறும் டாக்டர்களை மார்க் வச்சு ப்ரொடியூஸ் பண்றது இல்லை. இந்த டாக்டர்கள் போய் தமிழ்நாட்டுல மறுபடியும் வைத்தியம் பண்ணணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு இவங்க பலன் உள்ளதா இருக்கணும். அந்த மாதிரி டாக்டர்களை தான் வந்து நம்ம 1930ல இருந்து உருவாக்கி கொண்டிருந்தோம். நாம் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி டாக்டர்கள் உருவாக்குறதுக்கு அல்ல, நம்ம டாக்டர்களை ஒரு வியாபார பொருளா பார்க்கல. இந்த டாக்டர்கள் வந்து திரும்பி மக்கள் மத்தியில போகணும், மக்கள் மத்தியில வாழணும், மக்களுக்கு சிகிச்சை செய்யணும், மக்களுடைய தேவைகளை கவனிச்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி டாக்டர்களை நீங்க எடுக்கணும்னா வெறும் மார்க் மட்டும் பத்தாது. அதற்காக தான் ரிசர்வேஷன்லாம் வந்தது. நான் வந்து சமுதாயத்துல இருந்து அடித்தட்டுல இருந்த மக்களெல்லாம் தேர்ந்தெடுக்கணும். நான் திருப்பி என் பக்கத்துல இருக்கிற சிந்தாதிரிப்பேட்டில இருந்து ஒரு ஸ்லம்ல இருந்து வந்தேன். இந்த மாதிரி ஆட்களை தான் அப்ப தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்து படிக்க வச்சா உங்களுக்கு வந்து திருப்பி உங்க ஊருக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். உங்க மக்களுக்கு ஏதாவது வேணா நீங்க வந்து வைத்தியம் பண்ணுவீங்க. கோவிட் பீரியட்ல நீங்க பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டுல விழுந்து விழுந்து எல்லா டாக்டரும் வைத்தியம் பண்ணாங்க. எந்த டாக்டரும் வந்து வைத்தியம் பண்ணாமே இல்லை. இந்த வைத்தியத்துல டாக்டர்கள் இறந்தார்கள்.
வட மாநிலங்கள்ல எல்லாம் உயர் ஜாதி டாக்டர்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகலை. அவன் செத்தா சாகட்டும், நாம பத்திரமா இருப்போம். இதனால தான் வட மாநிலங்கள்ல இறப்பு சதவீதம் ரொம்ப அதிகம், தமிழ்நாட்டுல இறப்பு சதவீதம் கம்மி. ஏன்னா இந்த டாக்டருக்கு ஐயோ என் சித்தப்பா அட்மிட் ஆகிறார், என் பெரியப்பா அட்மிட் ஆகிறார், என் அத்தை பையன் அட்மிட் ஆகிறான், என் மாமா பையன் அட்மிட் ஆகிருக்கான்னு போவாங்க. இவங்களுக்கு ஐயோ இந்த குடும்பத்துல நாம வந்தவங்க, இது நம்ம சமுதாயம்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும். நீங்க சின்ன பையனை சமுதாயத்திலிருந்து பிரிச்சு அவனை கோச்சிங் கிளாஸ்ல போட்டீங்கன்னா அவனுக்கும் சமுதாயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அவன் படிச்சு பாஸ் பண்ண உடனே திருப்பி என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? அடுத்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கணும், எம்டி அல்லது எம்எஸ் படிக்கணும். வார்டுக்கே வர்றதில்லை, நோயாளிகளே பார்ப்பதில்லை, வைத்தியன்றது சுத்தமா தெரியாது, ஒரு ட்ரிப்பு கூட ஸ்டார்ட் பண்ண தெரியாது. ஆனா நீட் எக்ஸாம் உட்காந்து படிச்சுட்டு இருப்பான். அவனை கூப்பிட்டு நீங்க வந்து ஒரு எலிக்கு ப்ராஸ்டோகிளாண்டின் வேல்யூ என்னன்னா டக்குன்னு சொல்லிடுவோம். ஒரு பூனைக்கு தைராக்சின் லெவல் எவ்வளவு இருக்குன்னு கேட்டால் சொல்லிடுவோம். ஆனா இந்த மனுஷனுக்கு என்னடா வியாதின்னு தெரியாது அவனுக்கு. ஏன்னா அவன் போய் கிட்ட கூட பார்த்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டல் எப்படி வேலை செய்யும், அங்கே எப்படி மக்கள் இருப்பாங்க, என்ன வியாதியோட வருவாங்கன்றது சுத்தமா தெரியாது. ஆனா அமெரிக்கால ஏதோ உலகத்துல 20 பேருக்கு தான் அந்த வியாதி வந்திருக்கும். அந்த வியாதியினுடைய ஜெனட்டிக் மேக்கப் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சிருக்கும். இதுதான் வந்து நீட் செய்யறது. அதாவது இந்திய மக்களுக்கு கொஞ்சமும் உதவாத, மருத்துவத்தில் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம, தன்னுடைய இளமையெல்லாம் தொலைத்து விட்டு, தன்னுடைய சமூகத்தை எல்லாம் தொலைத்து விட்டு, தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் தொலைத்து விட்டு, தன் நலம் தான் மட்டும் ப்ராக்ரஸ் ஆகணும், நான் எப்படியாவது முன்னுக்கு வரணும், நான் எப்படியாவது முன்னுக்கு வரணுன்ற ஒரு சுயநலமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது தான் நீட். ஆகவே இதற்காகவே நம்ம நீட்டை எதிர்க்க வேண்டும். நம்மளுடைய டாக்டர்கள் வந்து நம்ம மத்தியிலிருந்து வரணும், நம்ம டாக்டர்கள் நம்ம மத்தியில திருப்பி போகணும். இதற்காக நான் இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா சிஸ்டமே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லலை. எல்லா சிஸ்டமுமே இவால்வ் ஆகி வரணும். எந்த சிஸ்டத்தையும் நீங்க டெல்லியில இருந்து திணிக்க கூடாது. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் அவங்களுடைய அட்டானமி இருக்கு, அவர்கள் தேர்ந்தெடுக்கட்டும், எந்த முறை அவங்க ஸ்டேட்டுக்கு சிறந்ததுன்னு தேர்ந்தெடுக்கட்டும். அதுல ஈக்குவாலிட்டி இருக்கா பாருங்க, அதுல டிரான்ஸ்பரன்சி இருக்கா பாருங்க, அதுல தில்லுமுல்லு இல்லாம நடக்குதான்னு பாருங்க. அதை தவிர இந்தியா முழுக்க நான் வைத்ததே சட்டம் என்று வைத்தால் உங்களுக்கு எந்த மாதிரி டாக்டர் கிடைப்பாங்கன்னா, ஸ்கூல் கூட பாஸ் படிக்க லாயக்கு இல்லாத, வெறும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல மட்டும் பாஸ் பண்ணியிருக்கிற ஒரு ஒற்றை புத்தி உள்ள ஒரு எந்திர மனிதனோ மனுஷியோ தான் கிடைப்பார்கள். அவர்களால தமிழ்நாட்டுக்கோ ஈவன் இந்தியாவுக்கோ எந்தவித நன்மையும் விளைக்க போதில்லை. மருத்துவம் இவர்களால் தழைக்காது. மாறாக இவர்களெல்லாம் வந்து ஒரு சுயநலமிக்க, தன்னுடைய வாழ்வை மட்டுமே பார்க்கக்கூடிய, தன்னுடைய மார்க்கை மட்டுமே பார்க்கக்கூடிய, 0.1 மார்க் போயிட்டா அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டன்டா தன்னை பத்தியே திங்க் பண்ற ஒரு சமுதாயத்தை தான் நம்ம உருவாக்கணும். இந்த மாதிரி சமுதாயம் ஆரோக்கியமற்றது. நாம் இந்த நீட்டை எதிர்த்து கடுமையாக போராட வேண்டும். நன்றி, வணக்கம்.